அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானுடைய பேரருளால் ஆன்மீகம் தொடர்புடைய விஷயங்களையும் பல சந்தேகங்களுக்கு விளக்கங்களையும் நம்ம பல பதிவுகளில் தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது ஒரு முக்கியமான விஷயம். இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு பிரச்சனையை பற்றி, திருமணம் தொடர்பான தடைகள் விலகுவதற்கான ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். திருமணம் அப்படின்னாலே 1000 காலத்து பயிர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த காலத்தில் அந்த 1000 காலத்து பயிரை பயிர் செய்வதில் தாங்க ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. ஜாதகத்தை எடுத்தோம்னா செவ்வாய் இருக்குது, ராகு கேது இருக்குது, கால சர்பதோஷம் இருக்குது, இன்னும் திருமண யோகம் வரல, அதுக்கு இன்னும் நாள் இருக்குது, நேரம் இருக்குது, இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை சொல்கிறாங்க. இதனால் பல பேருக்கு திருமணம் தள்ளி போகுது, பல பேருக்கு திருமணம் தடைபடுது, இன்னும் ஒரு சிலருக்கு திருமணம் ஆகாமலேயே போய்விடுகிறது. இந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தீர்வாக அமையும். அது என்ன விஷயம் அப்படின்னா, ஒரு விரதம். இந்த விரதத்தை நீங்கள் இந்த வருடம் கடைபிடிச்சீங்கன்னா அடுத்த வருடம் அதே நாள் வருவதற்குள்ளாக நிச்சயமாக உங்களுக்கு திருமணம் நடைபெறும், உங்களுடைய தோள்களிலே மணமாலை ஏறும் அப்படிங்கிறது முருகப்பெருமானுடைய வாக்கு. அது என்ன விரதம், அந்த விரதம் 2025 வருடம் எப்பொழுது வருகிறது, அந்த விரதத்துக்கு என்ன சிறப்பு, ஏன் அந்த விரதம் அவ்வளவு சிறப்பு பெற்றது, அந்த விரத நாளில் முருகப்பெருமானை நம்ம எப்படி வழிபடணும், என்ன நைவேத்தியம் வைக்கணும், என்ன மலர்களால் அர்ச்சிக்கணும், இந்த விரதத்துடைய பலன் நமக்கு முழுமையாக கிடைப்பதற்காக முருகனை எந்த திருப்புகழால் அர்ச்சித்து பாராயணம் செய்து வழிபட வேண்டும், திருமணம் மட்டும் இல்லாமல் இந்த விரதத்தால் நமக்கு வேறு என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம மிக தெளிவாக பார்க்கலாம். இது என்ன விரதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்யாண விரதம் அப்படின்னு இந்த விரதத்தை சொல்லுவாங்க, திருமண விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. பங்குனி மாதம் வரக்கூடிய உத்திர நட்சத்திர நாளில் நாம் கடைபிடிக்கக்கூடிய விரதம் தான் இந்த கல்யாண விரதம். ஏன் இந்த உத்திர நட்சத்திர நாளுக்கு இவ்வளவு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கே தெரியும், தமிழ் மாதங்களில் 12வது மாதமாக வருவது பங்குனி. அதே மாதிரி நட்சத்திர பட்டியலில் 12வது நட்சத்திரமாக வருவது உத்திரம். இந்த இரண்டும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு நன்னாள் தான் இந்த கல்யாண விரத நாள். அது மட்டும் கிடையாதுங்க, தெய்வீக திருமணங்கள் அனைத்தும் நடந்த ஒரு நன்னாளாக இருப்பது இந்த பங்குனி உத்திர நன்னாள். சிவன் பார்வதி திருமணம் நடந்ததும், திருமாலுக்கும் மகாலட்சுமிக்கும் திருமணம் நடந்ததும், பிரம்மாவுக்கும் சரஸ்வதிக்கும் திருமணம் நடந்ததும், இந்திரனுக்கும் சசிதேவிக்கும் திருமணம் நடந்ததும், நம்முடைய முருகப்பெருமானுக்கும் தேவயானைக்கும் திருமணம் நடந்ததும், ஆண்டாளுக்கும் ரங்கமன்னாருக்கும் திருமணம் நடந்ததும் இந்த நன்னாளில் தான். அது மட்டும் கிடையாது, முருகப்பெருமானுடைய நாயகியான வள்ளியம்மை திருவதாரம் செய்ததும், மகாலட்சுமி தாயார் திருவதாரம் செய்ததும், சந்திரன் திருவதாரம் செய்ததும், அதோடு சந்திரன் 27 கன்னிகையரையும் கரம் பிடித்ததும் இந்த திருநாளில் தான். அதோடு முருகப்பெருமானுக்கு திருப்பரங்குன்றத்திலே பட்டாபிஷேகம் செய்து வைத்ததும் இந்த திருநாளில் தான். அதனால தான் இந்த நாளை கல்யாண விரத நாளாக கடைபிடிக்கின்றோம். அது மட்டுமல்ல, திருப்பரங்குன்றத்தில் முருகனுக்கு மிகச் சிறப்பாக விழாவாக இந்த நாள் பங்குனி உத்திர நாள் கொண்டாடப்படுகின்றது. இந்த நாளில் முருகப்பெருமானுக்கு நாம் விரதம் இருந்து வழிபட்டால் அடுத்த வருடம் பங்குனி உத்திரம் வருவதற்குள்ளாக திருமணம் நிச்சயம் நடைபெறும் அப்படிங்கிறது முழுமையான முருக பக்தர்களுடைய ஒரு முழுமையான ஒரு நம்பிக்கை. அது உண்மையும் கூட. இந்த வருடம் 2025வது வருடம் இந்த பங்குனி உத்திரம் எப்பொழுது வருகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி வியாழக்கிழமை மதியம் 12:24 முதல் ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மதியம் 3:10 வரை இந்த உத்தர நட்சத்திரம் வருகிறது. இந்த உத்திர நட்சத்திர நாள் அந்த விரதமானது நட்சத்திர விரதம் என்பதால் முழுமையாக இதை கடைபிடிக்கிறது தான் முழு பலன்களையும் தரும். நீங்கள் ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி என்றே அதிகாலையில் எழுந்து அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று வழிபட்டு இந்த விரதத்தை தொடங்கலாம். அல்லது வீட்டிலேயே முருகப்பெருமானுடைய திருவுருவப் படத்திற்கு முன்னால் ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து எளிமையான சில நைவேத்தியங்களை வைத்து இந்த விரதத்தை நீங்கள் தொடங்கலாம். 2 நாட்கள் இந்த விரதம் வருவதால் நீங்கள் எந்த நாள் வழிபடலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்கள் அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயங்களில் எந்த நாளில் இதை விழாவாக கொண்டாடுகிறார்களோ அந்த நாளில் நீங்கள் வழிபடலாம். ஆனால் இது நட்சத்திர விரதம் அப்படிங்கிறதுனால நீங்கள் 2 நாட்களும் உபவாசமாக இருந்து வழிபடுவது சிறப்பு. வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் நீங்கள் விரதமாக இருந்து வழிபட வேண்டும். பொதுவாகவே இந்த கல்யாண விரதத்தை இளைஞர்கள் கடைபிடிப்பதால் அவர்களுக்கு உபவாசமாக இருந்து விரதம் இருந்து வழிபடுவது ஒரு பெரிய கஷ்டமாக இருக்காது. அதனால இந்த விரதத்தை நீங்கள் கடுமையாக பின்பற்றுங்கள், நிச்சயமாக கைமேல் பலன் கிடைக்கும். இந்த வருடத்தில் வரக்கூடிய விரதத்தில் நீங்கள் எப்படி முருகப்பெருமானை வழிபடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானுக்கு மிக பிடித்த திருப்புகழில் இருந்து நம்முடைய திருமணம் நடக்க வேண்டி யார் விரதம் இருக்கிறீர்களோ அவர்கள் இந்த பாடலை கண்டிப்பாக பாராயணம் செய்ய வேண்டும். அது என்ன பாடல் அப்படின்னா, நீலம் கொள் மேகத்தின் மயில் மேலே நீ வந்த வாழ்வதனை கண்ட அதனாலே அப்படின்னு வரக்கூடிய அந்த திருப்புகழ் பாடலை பாராயணம் செய்து முருகப்பெருமானுக்கு நான் மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, முருகப்பெருமானுடைய வழிபாட்டில் பஞ்சாமிரதத்துக்கு இருக்கக்கூடிய முக்கியத்துவம் வேற எதுக்குமே கிடையாது. முருகப்பெருமானுக்கு நைவேத்தியமானாலும் சரி, அபிஷேகமானாலும் சரி, நிச்சயமாக அதில் பஞ்சாமிர்தம் இடம் பெற வேண்டும். ஏனென்றால் முருகப்பெருமான் பஞ்சாமிர்த பிரியன். அதனால நைவேத்தியம் பஞ்சாமிர்தம் வைத்து வழிபடுவது சிறப்பு. உங்களால் முடியல அப்படின்னா பால் பழமோ அல்லது முடிஞ்ச சர்க்கரை பொங்கலோ வைத்து வழிபடலாம். இது கல்யாண விரதம் அப்படிங்கிறதுனால முருகப்பெருமானை நீங்கள் வழிபடும் பொழுது என்ன மலர்களால் அலங்கரித்து அர்ச்சிக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மல்லிகை, முல்லை, செண்பகம் இந்த மலர்களால் முருகப்பெருமானை நீங்கள் அர்ச்சித்து அலங்கரித்து வழிபடுகின்ற பொழுது உங்களுக்கு முழுமையான பலன்களை கிடைக்கும். ஏனென்றால் மல்லிகை, முல்லை இரண்டுமே குரு மற்றும் சுக்கிரனுக்குரிய மலர்கள்.
மல்லிகையானது காதலுக்குரிய மலர். அதனால தான் முருகப்பெருமானுக்கு அதை அர்ச்சித்து வழிபடுகின்றோம். முல்லையானது குரு பகவானுக்குரியது. அந்த மலராலும் முருகப்பெருமானை அர்ச்சித்து வழிபடும் பொழுது முருகப்பெருமானுடைய அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்படி யாரெல்லாம் திருமண வரம் வேண்டி விரதம் இருக்கிறீர்களோ அவர்களெல்லாம் தவறாமல் பங்குனி உத்திர விரதம் இருந்தால் அடுத்த வருடம் வருவதற்குள்ளாக நிச்சயம் உங்களுக்கு திருமணம் நடக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் வேண்டாம். சரி, நாங்கள் இளைஞர்கள் கிடையாதுங்க, நாங்கள் பெரியவங்க, எங்களுக்கு இந்த விரதத்தினால என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு கேட்கலாம். என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, இந்த நாளில் தான் முருகப்பெருமானுக்கு திருப்பரங்குன்றத்திலே பட்டாபிஷேகம் நடைபெற்றது. அதனால் இந்த விரதத்தை நீங்கள் பங்குனி உத்தர விரதத்தை யாரெல்லாம் கடைபிடிக்கிறீர்களோ அவர்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை, பதவி, செல்வாக்கு போன்றவை கைவரப்பெறும். அதனால் இளைஞர்கள் திருமணம் வேண்டி விரதம் இருங்கள். பெரியவர்கள் பொன் பொருள் வேண்டியோ அல்லது முருகப்பெருமானுடைய அருள் வேண்டியோ செல்வாக்கு, பதவி போன்றவற்றை வேண்டுபவர்களாக இருந்தால் அதற்காகவோ இந்த விரதத்தை நீங்கள் கடைபிடிக்கலாம். இந்த விரதத்தை நீங்கள் கடைபிடித்தால் முழுமையாக முருகப்பெருமானுடைய பரிபூரணமான அனுகிரகத்தை பெற முடியும். அது மட்டும் இல்லை, இந்த விரத நேரத்தில் முருகப்பெருமானுடைய ஆலயமாக இருந்தாலும் சரி, சிவபார்வதி ஆலயமாக இருந்தாலும் சரி, திருமால் ஆலயங்களாக இருந்தாலும் சரி, அங்கே இருக்கக்கூடிய நீர்நிலைகளில் நம்ம தீர்த்தம் ஆடுகின்ற பொழுது நம்மளுடைய பாவங்கள் தீரும், நமக்கு பிறவி இருக்காது அப்படிங்கிறது ஐதீகம். அது மட்டும் கிடையாது, யார் ஒருவர் இந்த விரதத்தை, பங்குனி உத்திர விரதத்தை தொடர்ந்து 48 ஆண்டுகள் கடைபிடிக்கிறார்களோ அவர்களுக்கு மறுபிறவியே கிடையாது அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அதனால் இளைஞர்களாக இருப்பவர்கள் நிச்சயம் முருகப்பெருமானை நம்பிக்கையோடு வணங்கி இந்த விரதத்தை கடைபிடியுங்கள். அடுத்த வருடத்தில் நிச்சயமாக உங்களுக்கு மணமாலை கழுத்தில் ஏறும், இதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். அனைவரும் இந்த விரதத்தை கடைபிடித்து முருகப்பெருமானுடைய அன்பிற்கும் அருளுக்கும் பாத்திரமாகணும்னு கேட்டுக்கிறேன். முருகனுடைய அனுகிரகம் பரிபூரணமாக உங்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். நம் தமிழ் நிலத்துக்கும் முருகப்பெருமானுடைய அனுகிரகம் பரிபூரணமாக கிடைத்து நமக்கு ஒரு நல்ல நிலை, நல்ல தமிழ்நாட்டிற்கு ஒரு நல்ல நிலை ஏற்பட வேண்டும் அப்படின்னு முருகப்பெருமானை வேண்டிக் கொள்கிறேன். ஓம் சரவணபவ.